அனைவருக்கும் வணக்கம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்துல இரண்டாவது மாதமா வரக்கூடியது பிப்ரவரி. இந்த பிப்ரவரி மாதம் துலாம் ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான சிறப்பு பலன்களை தரப்போகுது அப்படிங்கிறத இப்ப நம்ம கிளியரா பார்க்கலாம். வீடியோவை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்லே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இப்போ இந்த பிப்ரவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு துலாம் ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது பிளானட்டரி போர்ஷன்லாம் அனலைஸ் பண்ணோம்னா இந்த மாதத்துல மாத கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன், சுக்கிரன், செவ்வாய், புதன் இந்த நான்கு கிரகங்களும் நான்காம் இடம் ஐந்தாம் இடம் அப்படிங்கக்கூடிய சுபஸ்தானங்கள்ல தான் டிராவல் செய்யுது. ஆனா ராகுவோட பிடியில போய் மாட்டுது. எல்லா கிரகமும் கிரகணம் ஆகுது இந்த மாதத்துல. அதே போல வந்து குரு பார்வையில அந்த கிரகண அமைப்பு வர்றதுனால கிரகணம் ரத்து நிவர்த்தி அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்புக்கு வருது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் முதல் பதினைந்து நாள் உங்களுக்கு அட்டகாசமா இருக்கும், ரொம்ப ஃபேவரா இருக்கும். முயற்சியில எந்த தடுமாற்றமும் இருக்காது. நினைச்சதை நினைச்ச மாதிரி செயல்படுத்தலாம், அதுக்கு ரொம்ப ஃபேவரா இருக்கு. ருச்சக யோகத்தோட இந்த மாதம் ஸ்டார்ட் ஆகுது. போன மாதத்துடைய கண்டினியூட்டி இந்த மந்த்ல இருக்கு. சுமார் ஒரு இருபத்தி ஏழு நாட்கள் உங்களுக்கு ருச்சக யோகம் அட்டகாசமா இருக்கு. ரெண்டு ஏழுக்கு அதிபதியாகிய செவ்வாய் அவர் வந்து உச்சமா ரொம்ப ஃபேவரா இருக்காரு. திருமண முயற்சிகள் வெற்றியை கொடுத்துரும். ஜனவரி பிப்ரவரி ரெண்டுமே உங்களுக்கு ஃபேவரா இருக்கு. அதுல பிப்ரவரி ரொம்ப அட்டகாசமா இருக்கு. திருமண முயற்சிகள் வெற்றியை கொடுத்துரும். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம்லாம் நிச்சயதார்த்தம் ஆயிடும், ரொம்ப ஃபேவரா இருக்கு. அடுத்தது திருமண வாழ்க்கையில ஒரு சுப மாற்றம் உண்டு. திருமண வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் குறையும், வருத்தங்கள் குறையும், பிரிந்தவர்கள்லாம் ஒண்ணு சேர்றதுக்கான வாய்ப்பு கிடைச்சிடும். அதுவும் பாசிட்டிவா இருக்கு. நண்பர்களுடைய ஆதரவு, நண்பர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். நண்பர்களோட இருந்து வந்த மனஸ்தாபங்கள்லாம் நீங்கும். புதிய நண்பர்களுடைய பழக்க வழக்கங்கள் இந்த மாதத்துல கிடைக்கும். அதுவும் ஒரு பாசிட்டிவா இருக்கு. குடும்பத்துல இருந்த பிரஷரான அமைப்பு குறையும். இந்த மாதத்துல வந்து குடும்பத்துல ஏற்றம், குடும்பத்துல ஒரு சுப மாற்றம், இதெல்லாம் பாசிட்டிவா இருக்கு. ஏன்னா செவ்வாய் உச்சமாகிற மாதம் அப்படிங்கிறதுனால நிறைய பேருக்கு வீடு வாங்கக்கூடிய யோகம், நிலபுலங்கள் வாங்கக்கூடிய யோகம், வண்டி வாகனம் இதுல சில மாற்றங்கள் செய்யக்கூடிய யோகம், அதெல்லாம் சிறப்பா உண்டு. அதுவும் இந்த மாதத்துல ஒரு பாசிட்டிவா இருக்கு. அடுத்த அந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் எட்டாம் தேதி போய் ராகுவோட போய் இணையறாரு. குரு பார்வையிலேயே இருந்தாலும் ராகுவோட இணையறது ஒரு குற்றம் தான். சுக்கிரன் ராகுவோட போய் இணையும் போது சிந்தனை குழப்பம் கடுமையா வரும். எட்டாம் தேதிக்கு பிறகு முக்கிய முடிவு, முக்கிய மாற்றம், ரொம்ப உணர்ச்சி வசப்படுறது, அவசரப்பட்டு ஒரு விஷயத்தை மாற்றம் செய்யறது, அவசரப்பட்டு முடிவெடுக்கிறது, ஸோ இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஸோ இந்த மாதத்துல எட்டாம் தேதிக்கு பிறகு பிரம்மாண்ட சிந்தனை வரும். எல்லாத்தையும் பிரம்மாண்டமா யோசிப்போம். ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணலாம்னாக்கா அப்படி பெரிய லெவலில் இன்வெஸ்ட் பண்ணி அட்டகாசமா பிரம்மாண்டமா ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிற சிந்தனையை கொடுக்கும். கடன் வாங்கி இன்வெஸ்ட் பண்ண வைக்கும். அதனால இந்த மாதத்துல எட்டாம் தேதிக்கு பிறகு பிசினஸ்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயம், ஏதாச்சும் ஒரு விஷயம் நீங்க பண்ண போறீங்க, தொடங்க போறீங்கன்னா அதை வந்து ரொம்ப பிரம்மாண்டப்படுத்தி பண்றது, இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. எக்ஸ்பெக்டேஷன் லெவல்ல ரொம்ப அதிகமா தூண்டும், உங்களுடைய எதிர்பார்ப்புகளை அதிகமா தூண்டும். அதனால எதையும் பிரம்மாண்டமா சிந்திச்சு ஏமாற்றம் அடைய வேண்டாம். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் சிம்பிளிஃபை பண்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. இந்த பிப்ரவரி மாதத்துல எட்டாம் தேதிக்கு பிறகு எந்த மாற்றம் பண்ணாலும் சரி அதை சிம்பிளா பண்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. அதுதான் வந்து ஒரு பெஸ்டான ரிசல்ட்டை கொடுக்கும். முக்கியமா கடன் வாங்குறது, கடன் கொடுக்கறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு தன லாபம் சிறப்பா இருக்கும். பொருளாதார வரவுல பெருசா தடுமாற்றம் இருக்காது. கையில பணப்புழக்கம் கணிசமா இருக்கும். ஆனா ராகுவோட பிடியில சுக்கிரன் போய் மாற்றுறதுனால ஆசையை தூண்டும். கையில இருக்கிற பணத்தெல்லாம் ஆடம்பரமா செலவு செய்ய வச்சிரும். நல்லா கையில ப கையிருப்பு ஏதாச்சும் இருக்குன்னா நல்ல விஷயத்துல இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருங்க. கோல்டு வாங்கலாம், தங்க அணிகலன்கள் வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஸோ அது மாதிரி ஒரு நல்ல விஷயங்கள்ல ஒரு நல்ல சேஃபான இன்வெஸ்ட்மெண்ட்ல வச்சிருக்கிறது நல்லது. இல்லைன்னா ஆசையை தூண்டி மோசம் பண்ணிடும். நல்லா கையில எதுவும் பணமா வச்சுக்காதீங்க. ஆடம்பர செலவுகள் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. அதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. அடுத்து அந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தாயாருக்கு கோப உணர்வு அதிகமாக வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால தாயாரோட கொஞ்சம் அனுசரிச்சு போய்க்கணும். தாயாருடைய தேக ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும். அடுத்து காதல் வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கு இந்த நேரம் வந்து கொஞ்சம் டஃபா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். சுக்கிரன் அஞ்சுக்கு போறது நல்லதான ராகுவோட இணைகிறாரு. காதல் உறவுல சில குழப்ப அமைப்பு உருவாக வாய்ப்பு இருக்கு. காதல் உறவால ஒரு மன வருத்தம், மனவேதனை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்ல ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறவங்க இந்த நேரத்துல கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரிச்சு போய்க்கணும், கவனமா இருந்துக்கணும். அதே போல இந்த நேரத்துல பூர்வீக சொத்து, பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயம், உடைய சுய கௌரவம், சுய மாற்றம், இது சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். அவசரப்படக்கூடாது. அவசர முடிவு, அவசர மாற்றத்தை தவிர்த்துக்கிறது நல்லது. பூர்வீக சொத்துல ஒரு சில வில்லங்க அமைப்பு வந்து நீங்க வாய்ப்பு இருக்கு. செவ்வாய் அந்த மாதத்துல உச்சமா இருக்கிறதுனால என்னாலும் பாத்துக்கலாங்கிற ஒரு தைரிய மனப்பான்மையை கொடுத்துரும். ராகுவோட போய் இந்த சுக்கிரன் இணையும் போது புத்தியை மழுங்க வச்சிரும். குரு பார்வை வந்து உங்களுக்கு ஒரு ப்ரொடெக்ட். கோபத்தை வெளிக்காட்டாம இருப்பீங்க. உள்ளுக்குள்ள அவ்வளவு கோபம் இருக்கும், அதை வெளிக்காட்டாம அப்படியே கண்ட்ரோல் பண்ணிட்டு போவீங்க. அதுதான் குரு பார்வை. எனவே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பூர்வீகம், பூர்வீக சொத்து, காதல் உறவு சம்பந்தப்பட்ட விஷயம், பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயம், குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயம், இதெல்லாம் சற்று கவனமா இருக்கணும். கொஞ்சம் ஒரு மாதிரி தடை அமைப்பு, தாமத அமைப்பு வந்து நீங்க வாய்ப்பு இருக்கு. புத்திர பாக்கியத்துக்கு நிறைய பேர் முயற்சி பண்ணுவீங்க. அதனால ஒரு சில மருத்துவ செலவுகள் வந்து நீங்கும். மருத்துவ செலவுகளோட ஒரு சில தடை தாமதத்துக்கு பிறகு புத்திர பேர்ல ஒரு சுப செய்தி கிடைக்கும். ஸோ இந்த மாதம் வந்து சூப்பர் பாசிட்டிவா இல்லை, பட் ட்ரை பண்ணலாம். அந்த மருத்துவ பரிசோதனைகளை மேற்கொள்ளலாம். அதுக்கு இது ஃபேவரா இருக்கு. அடுத்து பிள்ளைகளுக்கு இந்த மாதத்துல நிறைய விரைய செலவு வந்துகிட்டே இருக்கும். எனவே பிள்ளைகளுடைய தேக ஆரோக்கியம், பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயம், பிள்ளையுடைய எதிர்காலம் சார்ந்த விஷயம், இதுல எல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். பிள்ளையுடைய எதிர்காலம் பற்றிய கவலை இந்த நேரத்தில் அப்படியே எழுச்சி பெற்று நிற்கும். முக்கியமா பிள்ளைகளுடைய உறவு நிலையிலையும் தேக ஆரோக்கியத்திலையும் அக்கறை எடுத்துக்கிறது நல்லது, கவனமா இருக்கிறது நல்லது. அடுத்து தொழில், உத்தியோகம், இதெல்லாம் நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாயுடைய பார்வை பத்தாம் இடத்துல இருக்கு. உச்ச செவ்வாய் பத்தாம் இடத்தை கனெக்ட் பண்ணிடுறாரு. ஸோ இந்த மந்த்ல தொழில்ல ஒரு மாதிரி பிரஷர் அமைப்பு இருக்கும். ஆனா தொழில் ரீதியா தனலாபம் சிறப்பா இருக்கும். இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு தனலாபம் சிறப்பா இருக்கும். தொழில பெருசா தொய்வு அமைப்பு ஏற்படாது. You are safe in your business. ஆனா தொழில பிரம்மாண்ட சிந்தனை கொடுக்கும். தொழில இப்படி இன்வெஸ்ட் பண்ணுவோம், அப்படி இன்வெஸ்ட் பண்ணுவோம், இன்னும் கொஞ்சம் தொழிலை வந்து விரிவுபடுத்துவோம் அப்படின்னு பிரம்மாண்ட சிந்தனையை கொடுக்கும். ஆசையை தூண்டும். அவசரப்பட்டு அதிகமான முதலீட்டை பிசினஸ்ல போட்டுற வேண்டாம். கொஞ்சம் பொறுமையா இருக்கிறது நல்லது. ஒன்ஸ் சுக்கிரன் ராகுவை விட்டு நகரட்டும். மார்ச்சுக்கு பிறகு உங்களுடைய முடிவுகள் தொழில் சார்ந்த வகையில் இருக்கிறது நல்லது. அது வரைக்கும் கொஞ்சம் கவனமா இருக்கிறது. You are in safe in your business. அடுத்தது நம்ம பார்க்கறது வேலை. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் ஆறாம் இடத்துல சனி பலு அதிகமா இருக்கு. உத்தியோகம் சார்ந்த வகையில ஒரு மாதிரி சுமை அமைப்பு அதிகமா இருக்கு. ஒரு ஃப்ரீனஸே கிடைக்கல. ஒரு சிலருக்கு வேலை வாய்ப்பே இல்லை.
ஒரு வருமானம் இல்லை, ஒரு நல்ல வேலை எப்போ கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்தில் இருக்கீங்கன்னா கொஞ்சம் சுமை அமைப்பு இருக்கும், கொஞ்சம் அனுசரித்து போய்க்கணும். இருந்தாலும் நாளில் இருக்கிற செவ்வாய் நல்லா சப்போர்ட் பண்ணும். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அங்கீகாரம், உங்களுக்கு கிடைக்க வேண்டிய மாற்றம், சம்பள உயர்வு இதெல்லாம் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணும். நிறைய புது புது வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த வாய்ப்பை யாராச்சும் ஒருத்தவங்க வந்து தட்டி பறிக்கிறதுக்கு பார்ப்பாங்க. உங்க கூட வேலை பார்க்குறவங்களே யாராச்சும் ஒருத்தவங்க அந்த வாய்ப்பை தட்டி பறிக்க பார்ப்பாங்க. எனவே இந்த மாதத்துல சீக்கிரட்டான விஷயத்தை வெளியிடாதீங்க. அது மட்டும் இல்லாம சில போட்டிகளோட உத்தியோகத்துல சம்பள உயர்வு, பதவி உயர்வு, ப்ரமோஷன் அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ஆனா சுமை அமைப்பு அதிகமா இருக்கும். ரெண்டு மடங்கு வேலை பார்க்குற மாதிரி ஒரு ஃபீல்னஸை கொடுத்துரும். மற்றவங்களை விட நான் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்றேன், பட் எனக்கு ஒரு நல்ல பாராட்டுதல் கிடைக்கிறேங்கிற ஒரு விரக்தி மனப்பான்மை இருக்கும். ஸோ இந்த மாதத்துல அது கொஞ்சம் அப்படியே எழுச்சி பெறும். எனவே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் சுமை அமைப்பு உண்டு. ஒரு சில குழப்பங்களோட, தடை தாமதத்தோட, ஒரு சில போட்டிகளோட ப்ரமோஷன், சம்பள உயர்வு இதெல்லாம் நீ எதிர்பார்க்கலாம். அடுத்து உத்தியோகத்தை சேஞ்ச் பண்றேன், உத்தியோகத்துல மாற்றம் பண்றேன்னு எந்த ரிஸ்க்கும் எடுக்காதீங்க. இந்த மாதத்துல இருக்கிறத நகர்த்துறதுக்கு ஃபேவரா இருக்கு. உத்தியோகத்தை சேஞ்ச் பண்றது, மாற்றம் பண்றதுலாம் ஃபேவரா இல்லை. உத்தியோகம் இல்லாதவங்களுக்கு இந்த மாதத்துல ஒரு மனதிற்கு திருப்தியை தரக்கூடிய ஒரு வேலை கிடைக்கலனாலும் வேலைன்னு சொல்லிக்கிறதுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கும். ஸோ அது வந்து உங்களுக்கு ஒரு பாசிட்டிவா பாக்குறேன். அதே போல் பணவரவு, விரயம் இதெல்லாம் நம்ம அனலைஸ் பண்ணி பார்த்தோம்னா பன்னெண்டுல சனி பார்வை, தொடர் விரைய செலவு இருக்கும், மாற்றுக்கிறதே இல்லை. சுப விரயமா மாத்திக்கிறது சிறப்பு. ஒரு சிலருக்கு மருத்துவ செலவு அதிகமாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். பேக் பெயின், முதுகு வலி, இடுப்பு வலி இதெல்லாம் அதிகமாக இருக்கும். எனவே வந்து உங்க கையில இருக்கிற பணத்தை ஏதாச்சும் ஒரு நல்ல விஷயத்துல இன்வெஸ்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஹெல்த்துக்கு இன்வெஸ்ட் பண்றதும் ஒரு சிறப்பு தான். உடல் ரீதியா இருக்கிற பிரச்சனைகளை நிவர்த்தி பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரத்துல ஓரளவுக்கு கணிசமான வரவு இருக்கும். இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் பொருளாதார ரீதியா எந்த சிரமமும் இருக்காது. ஏன்னா ரெண்டுக்குரிய தனாதிபதி உச்சமா இருக்காரு நான்காம் இடத்துல. பணவரவு சிறப்பா இருக்கும். வீடு, வண்டி, வாகனம் இதனால ஒரு தனலாபம் கிடைக்கும். மேலும் புதுசா வீடு கட்ட ஸ்டார்ட் பண்றது, அல்லது நான் வந்து ஏதாச்சும் நான் ரெண்ட்டுக்கு கொடுக்கலான்னு இருக்கேன், அதனால அது ரெண்ட்டுக்கு கொடுக்கலான்னு ஒரு வீடு கட்டலான்னு இருக்கேன் அப்படின்னு நீங்க ஒரு பிளான் பண்றீங்கன்னா அது இந்த மாதத்துல ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கெல்லாம் அது அட்டகாசமா இருக்கு. அதே போல வந்து இந்த வாடகைக்கு வீடு கொடுத்துருக்கீங்க, ரொம்ப நாளா அந்த ரெண்ட் வரல அப்படின்னா அது இந்த மாதத்துல வந்துடும். இருபத்தி ஏழாம் தேதிக்குள்ள இந்த மாதத்துல அப்படியே பல்கா மொத்தமா அந்த கொடுக்க வேண்டிய ரெண்ட் எல்லாம் கரெக்டா வந்துடும். இந்த வாடகை பணம்லாம் கரெக்டா கிளைம் ஆயிடும். உங்க கைக்கு வர வேண்டிய பணம் எங்கேயாச்சும் லாக் ஆயிருக்கு, தடைப்பட்டு இருக்குன்னா அந்த வர வேண்டிய பணம் இந்த பிப்ரவரி மாதத்துல வந்துடும். அதுவும் உங்களுக்கு நான் ஒரு பாசிட்டிவா சொல்றேன். அடுத்து இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கையிருப்புல பெருசா தடுமாற்றம் வராது. ஆனா கையில இருக்கிற பணம்லாம் கரைஞ்சிக்கிட்டே இருக்கும். கையில பணம் வரும், டக்குன்னு காணா போயிடும், எங்க தான் போகுதுன்னே தெரியாது. அதுதான் பன்னெண்டாம் இடத்தை பாக்குற சனி. எனவே நல்ல விஷயத்துல இன்வெஸ்ட் பண்ணுங்க, நல்ல மாற்றங்களுக்கு ட்ரை பண்ணுங்க, அந்த முயற்சிகளை பண்ணுங்க, அதுக்கு செலவு பண்ணுங்க. அது உங்களுக்கு ஒரு மன திருப்தியை கொடுக்கும். கையில பணம் சேமிச்சு வைக்கணும்னு ஆசைப்படாதீங்க. இந்த மாதத்துல கரைஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். ஆனா அது நல்ல மாற்றத்துக்கு ட்ரை பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு மன திருப்தி, மன நிம்மதியை கொடுத்துரும். அடுத்தது ஹெல்த், தேக ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோடு இருக்கணும். மன அமைதி கெடக்கூடிய ஒரு மாதமா இருக்கும். சிந்தனை குழப்பம் அதிகமா இருக்கும். டே யோசிச்சு யோசிச்சு தூக்கம் வராது, தூக்கம் கெடும். எனவே மைண்டை ரிலாக்ஸா வச்சுக்கோங்க. உங்க ஏரியால வந்து தியானம் பண்றதுக்குன்னு ஏதாச்சும் சென்டர் இருக்கு, இந்த மெடிடேஷன் கிளாஸ் ஏதாச்சும் இருக்குன்னா போய் ஜாயின் பண்ணிடுங்க. யோசிக்கவே யோசிக்காதீங்க. என்ன ஃபீஸோ அதை கட்டி போய் ஜாயின் பண்ணிடுங்க. அப்படி இல்லை நீங்க செல்ஃபாவே நீங்க வந்து ஒரு தியானம் பண்ணுவீங்க, உங்களால முடியும் அப்படின்னா செல்ஃபா அதை ட்ரை பண்ணுங்க. ஸோ இந்த மாதத்துல கம்ப்ளீட்டா போயிடணும். உங்களுடைய உணர்ச்சிகள், உங்களுடைய கோபங்கள், உங்களுடைய முக்கிய முடிவுகள், இதுல எல்லாம் நீங்க பொறுமை காக்கிறது நல்லது. முக்கியமா தூக்கமின்மை அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இந்த மாதத்துல வரும். மைண்டு யோசிச்சுட்டே இருக்கும், இடைவிடாம யோசிச்சுட்டே இருக்கும். நல்லா அதை நீங்க காம் டவுன் பண்றதுக்கு மெடிடேஷன் பண்ணிட்டு தூங்குங்க, நல்லா தூக்கம் வரும். டயத்துக்கு சாப்பிடுங்க, டயத்துக்கு தூங்குங்க. நேரம் கடந்து சாப்பிடுறது, நேரம் கடந்து தூங்குறது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கு. ஸோ இதுல கொஞ்சம் கவனமா இருங்க. அடுத்தது ஹெல்த் ரீதியாக பார்க்கும்போது இந்த மாதத்துல இந்த இருதயம் பலவீனமா இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா மாத கிரகங்கள் எல்லாம் ராகுவோட போய் கனெக்ட் ஆகி அஞ்சாம் இடத்துல இருக்கு, குரு பார்வையில தான் இருக்கு. இந்த இருதய பலவீனமா இருக்கிறவங்க சற்று கவனமா இருக்கிறது சிறப்பு. அதே போல நெஞ்சு எரிச்சல், வயிறு சம்பந்தமான உபாதைகள், செரிமான கோளாறு, வாயு தொந்தரவு, பெண்களா இருக்கீங்கன்னா மாதவிடாய் பிரச்சனை, இதெல்லாம் அப்படியே மேலோட்டமா எட்டி பார்க்கும். ஒரு சிலருக்கு இந்த மாதத்துல ஸ்கின் டிசீஸ் ஏதாச்சும் வரலாம், முக்கியமா ஃபேஸ்ல. ஏன்னா ராகுவோட சுக்கிரன் இணைகிறாரு, புதன் இணைகிறாரு. ஸோ ஸ்கின் டிசீஸ் ஏதாச்சும் வரலாம், அரிப்பு தொந்தரவு ஏதாச்சும் வரலாம். அதே போல கழிவு நீக்க உறுப்புகள்ல ஏதாச்சும் இன்ஃபெக்ஷன் ஆகுறது, ஏதாச்சும் தொந்தரவு வருது, அதுக்கான வாய்ப்பு உண்டு. ஆனா அது வந்து நீங்கிடும், கவலைப்பட வேண்டாம். குரு பார்வையில தான் இருக்காரு. இந்த கிரகங்கள் எல்லாம் குரு பார்வையில தான் இருக்கு. அப்படியே சின்னதா அப்படியே பிரச்சனை எட்டி பார்த்து தானாவே சரியாயிடும். ஏதாச்சும் பிரச்சனை இருக்கு, சிம்டம்ஸ் இருக்கு, அதுக்கான நிவர்த்தி எடுத்துக்கிறதுக்கான முயற்சிகளை பண்ணணும். நீங்க சிம்டம்ஸ் இருக்குன்னா உடனே மருத்துவ பரிசோதனை செஞ்சு அதுக்கான நிவர்த்தியை கம்ப்ளீட்டா எடுத்துக்கிறது பெட்டர். ஸோ இந்த பகுதிகளில் சற்று கவனமா இருக்கணும். மற்றபடி எதுவும் பெருசா ட்ரபிளா தெரியல. அடுத்தது நம்ம பார்க்குறது ஸ்டூடெண்ட்ஸ். நீங்கள் ஒரு மாணவராக இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதத்தில் ஒரு இருபத்தேழு நாட்கள் உங்களுக்கு பெருசாக பிரச்சனை இருக்காது. ஆனால் ராசிநாதன் ராகுவோட போய் மாற்றுறதுனால சிந்தனை குழப்பம் மட்டும் மாணவர்களுக்கு வந்துட்டு போகும். பதட்ட மனநிலை இருக்கும். ஸ்டடீஸ் நினச்சி ஒரு மாதிரி பதட்டம், பயம், இதெல்லாம் அப்படியே எட்டி பார்க்கும். நிறைய படிக்க வேண்டியது இருக்கு, நான் இன்னும் எதுவுமே கம்ப்ளீட் பண்ணல, போர்ஷன் கம்ப்ளீட் கம்ப்ளீட் பண்ணல, எல்லாத்தையும் நான் வந்து கேர்லெஸ்ஸாக விட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ்லாம் புலம்ப ஆரம்பிச்சிருவாங்க. பதட்டமாக இருக்கும். கல்வியால் மன மகிழ்ச்சி ஸ்டூடெண்ட்ஸுக்கு கெடுற மாதிரி ஒரு ஃபீல்னஸை கொடுக்கும். டெம்பரவரி தான், ஒரு குறிப்பிட்ட நாள் மட்டும் இந்த உணர்வு இருக்கும். இந்த பிப்ரவரியில குறிப்பிட்ட நாள் இந்த உணர்வு இருக்கும். ஆனா கவலைப்பட வேண்டாம், எல்லாத்தையும் சமாளிப்பீங்க. சமாளிச்சு ஸ்டடீஸ்ல ஒரு நல்ல ஸ்கோர் பண்றதுக்கான முயற்சியை பர்ஃபெக்டா பண்ணிடுவீங்க. காரணம் குரு பார்வை. குரு பார்வையில இந்த கிரகங்கள் வர்றதுனால எல்லாத்தையும் சமாளிச்சு ஒரு பர்ஃபெக்டான ஒரு ரிசல்ட்டை நீங்க அடைஞ்சிருவீங்க. அதில் எதை நினைச்சு கவலைப்பட வேண்டாம். ஸ்டடீஸ்ல வந்து கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுங்க, அலட்சியம் இல்லாம இருங்க, கவனச்சிதறலை குறைச்சிக்கோங்க. படிக்கும்போது ஃபோக்கஸ்டா படிக்க முடியலன்னா தியானம் ஒரு பத்து நிமிஷம் பண்ணிட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. அதுதான் பெஸ்ட். இறை வழிபாட்டுல உங்களுக்கு நம்பிக்கை இருக்குன்னா உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை மனதார வேண்டி, எந்த தடங்களும் இருக்கக்கூடாதுன்னு மனதார வேண்டி படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. டெஃபினட்டா எந்த தடுமாற்றமும் வராது. பெஸ்ட் வந்து ஒரு பத்து நிமிஷம் மெடிடேஷன், பத்து நிமிஷம் அந்த தியான நிலையில இருந்து படிக்கிறது, படிக்கிறத உடனே உள்வாங்கிறதுக்கான சக்தியை கொடுத்துரும். ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் இது இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிக்கிறது நல்லது.
அடுத்தது இந்த மாதத்துல துலாம் ராசிக்காரர்களுக்கு எந்த தினங்கள் சந்திராஷ்டம தினமா வருது அப்படின்னு நம்ம ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது இந்த மாதத்துல இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து இந்த தேதிகள் வந்து உங்களுக்கு சந்திராஷ்டம தினமா வருது. இந்த தேதிகள்ல முக்கிய மாற்றம், முக்கிய முடிவு, புதிய முயற்சி இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஸோ இந்த தினங்கள் அதுக்கு ஃபேவரா இல்லை. மனதுல அடையாளம் புரியாத கவலை, உங்க கூட நெருக்கமா இருக்கவங்க கூட ஒரு மாதிரி மனஸ்தாபங்கள் இதெல்லாம் ஏற்பட்டு நீங்களாம். இந்த நேரத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஸோ இருபத்தி நாலு இருபத்தஞ்சு சந்திராஷ்டம தினம். இதுல முக்கிய மாற்றம், முக்கிய முடிவு, புதிய முயற்சி, புதிய மாற்றம் இதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கிறது பெஸ்ட். ஓவராலா அந்த பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசிக்கு ஒரு இருபத்தேழு நாட்கள் ருச்சக யோகத்தினால ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் அழகா கொண்டு வந்துரும். உடைய ராசிநாதனும் உச்சத்தை நோக்கி பயணிக்கிறாரு. எனவே இந்த மாதத்துல ஒரு இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு பிறகு ஒரு புதிய மாற்றத்துக்கு தயார் ஆயிடுவீங்க. ஒரு தெளிவான ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துருவீங்க. அதை நான் வந்து உங்களுக்கு ஒரு பாசிட்டிவா பாக்குறேன். வாழ்த்துக்கள். இப்போ நீங்க இது வரைக்கும் பார்த்தது ஒரு பொதுவான கோச்சார பலன். இது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள், தசா, புக்தி, அந்தரம் இதை பொறுத்து சற்று மாறுபடும். எனவே நூறு சதவீத பலன்களை உறுதிப்படுத்துகிறதுக்கு உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல கிரக நிலைகள் எப்படி இருக்கு, உங்க லக்னத்துக்கு யோகருடைய தசை நடக்குதா, அவயோகருடைய தசை நடக்குதா அப்படிங்கறதெல்லாம் கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பாதகாதிபதி மாரகாதிபதி தசை புத்திகள் ஏதாச்சும் கிராஸ் ஆகுதா இதெல்லாம் பார்த்து அதோட இந்த கோச்சாரத்தை நம்ம சூப்பர் கம்போஸ் பண்ணி பார்க்கும்போது இன்னும் நமக்கு ஒரு தெளிவான ஒரு கிளாரிட்டி அப்படிங்கிறது கிடைக்கும். எனவே இந்த பலன்கள் ஒரு முப்பது சதவீதம் உங்களுக்கு பொருந்தி வந்தாலே பெரிய விஷயம். நூறு சதவீத பலன்களுக்கு உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தையும் இந்த கோச்சாரத்தையும் சூப்பர் கம்போஸ் பண்ணும்போது ஒரு தெளிவு உங்களுக்கு கிடைக்கும். மேலும் நம்முடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி புத்தாண்டு சிறப்பு பலன்கள்லாம் ராசிக்கும் நட்சத்திரத்துக்கும் ரெண்டுக்குமே கிளியரா ரிலீஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த பதிவுக்கான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். டைம் இருக்கும்போது செக் பண்ணி பாருங்க. அந்த பிளேலிஸ்ட் கொடுக்குறேன். டைம் இருக்கும்போது அதையும் செக் பண்ணி பாருங்க. அதுலயும் உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். அதே போல நம்முடைய சேனல்ல பனிரெண்டு ராசி, பனிரெண்டு லக்னம், இருபத்தி ஏழு நட்சத்திரம் இதுக்கான ஜென்ரல் ப்ரிடிக்ஷன் அப்படிங்கிறது கொடுத்துருக்கோம். உங்களை பற்றிய உங்களுடைய வாழ்க்கை பற்றிய ஒரு தெளிவு புரிதல் அந்த பதிவின் அடிப்படையில் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ டைம் இருக்கும்போது அதையும் செக் பண்ணி பாருங்க. அந்த வீடியோக்கான லிங்க் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. மேலும் நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல இன்ஃபர்மேட்டிவான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு புதிய பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் very limited time. So be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள்.